ரம்மியமாக காட்சியளிக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் இருக்க ஒரு சின்ன மலைக்குன்றில் இருக்கிறது தான் இந்த மருதமலை முருகர் கோயில். இந்த வீடியோவில் நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற மருதமலைக்கு விசிட் பண்ணதை பற்றியும், எப்படி மருதமலை ரீச் பண்ணலாம், எங்கே ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். நான் சென்னையிலேருந்து என்னோடய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். சென்னையிலேருந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ரீச் பண்ணலாம், இல்லைனா வந்து பஸ்லேயுமே ரீச் பண்ணிடலாம். நான் வந்து ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன். சென்னை சென்ட்ரல்லேருந்து நைட்டு பத்து மணி போல் கிளம்புற சேரன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் நான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். நான் ஒரு ஃப்ரைடே நைட்டு தான் இந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஒன் ஹவர் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வில் இடம் கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் ஸ்டாண்டிங்கில் போகிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஓவர் க்ரௌடட் மாதிரி இல்லை. ஃப்ரண்ட்டில் ரெண்டு, பின்னாடி ரெண்டு சொல்லிட்டு நாலு அன்ரிசர்வ் கோச்சஸும், three tier A C, two tier A C, first ஏசின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒம்பது ஏசி கோச்சஸ் இருக்குது இந்த ட்ரெயினில். ஸ்லீப்பர் பொறுத்த வரைக்கும் ஏழு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி ஸ்லீப்பரில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸ்லீப்பர் கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நீட்டாகவே இருந்துச்சு. ரெஸ்ட் ரூமே ஓரளவுக்கு க்ளீனாக இருந்துச்சு. அண்ட் கூட்டமே பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் பீப்புளெலாம் இதில் ஏறுறது கிடையாது. இந்த ட்ரெயின் கரெக்டாக பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆறு மணிக்கெலாம் வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் ஆகிடுது. மொத்தமாகவே அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர்னு சொல்லிட்டு மேஜர் ஸ்டாப்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சென்னை சென்ட்ரல்லேருந்து பத்து மணிக்கு கிளம்புற இந்த சேரன் எக்ஸ்பிரஸ்க்கும் சென்னையிலேருந்து டெல்லி வரைக்கும் போகிற தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்க்கு ஒரே டைமிங் தான். ரெண்டு ட்ரெயினுமே அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து லீவ் ஆச்சு. சென்னை பேசின் பிரிட்ஜ் ஸ்டேஷன் வரைக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரெயினுமே பேரலாக ரன் ஆகிட்டு இருந்துச்சு. பேசின் பிரிட்ஜ்லேருந்து ரைட் எடுத்து டெல்லிக்கு ட்ரெயின் போயிடும். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அரக்கோணம் ரூட்டில் வந்து அப்படியே கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ண ஆரம்பிப்போம். காலையில் ஒரு அஞ்சு மணி போல் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ட்ரெயின் ரீச் ஆகுது. திருப்பூரில் நிறைய பேர் வந்து இந்த ட்ரெயினில் இறங்குறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாதி ட்ரெயின் வந்து இங்கேயே காலி ஆகிடுச்சு. கரெக்டாக ஆறு மணி போல் ஆன் டைமுக்கு வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிடுச்சு. ஓவர் நைட்டில் நம்ம வந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ட்ரெயினாக இருக்கும். இது போக இதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து மேட்டுப்பாளையம் போகிற ட்ரெயினும், அதுக்கு முன்னாடி ஆலிப்பி எக்ஸ்பிரஸ் இருக்கும். அதுவுமே ஏர்லி மார்னிங்லாம் வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த ராணிஸ் ஹோட்டல் அப்படின்ற ஹோட்டல் பக்கத்தில் வந்து ஒரு தெரு மாதிரி போகும். அந்த தெருக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஹோட்டல் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பொறுத்தவரை நான் ஏசி ரூம்ஸ் எல்லாமே வந்து ஆயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட ஹோட்டல் பொறுத்து அந்த ப்ரைஸ் வந்து வேறே ஆகும். ஏசி ரூம்ஸ் பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹோட்டல் ஐபா ரெஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த ஹோட்டலில் ஏசி ரூம் நாங்கள் எடுத்திருந்தோம். Thousand eight hundred rupees charges ஆகுது. இந்த ஹோட்டலில் நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் காம்ப்ளிமெண்ட்டாக ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ரூம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாகவே இருந்துச்சு. நமக்கு வந்து டவல், சோப் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரெஸ்ட் ரூமே வந்து ஓரளவுக்கு நீட்டாகவே இருந்துச்சு. செக்இன் பண்ணி ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் பொறுத்த வரைக்கும் இந்த ஹோட்டலோடைய மாடியில் வந்து சின்னதாக ஒரு பிளேஸ் மாதிரி செட் பண்ணி அங்கே தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பொறுத்த வரைக்கும் இட்லி, தோசை, பொங்கல், வடை கொடுப்பாங்க. ஃபுட்டோட டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அண்ட் நமக்கு டீ அண்ட் காஃபியுமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு டென் மினிட்ஸில் ரீச் பண்ணியாச்சு.
இந்த காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் மருதமலைக்கு நம்ம பஸ் ஏற போகிறோம். கவர்மெண்ட் பஸ் பொறுத்த வரைக்கும் ரூட் நம்பர் செவன்ட்டி வந்து மருதமலைக்கு வந்து போகும். இது போக ப்ரைவேட் பஸ்ஸும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பஸ் அவைலபிலிட்டி இருக்கும். ஸ்கூல் காலேஜ் டைமில் போனோம் அப்படின்னா இந்த ரூட்டில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஏன்னா நடுவில் ரெண்டு மூணு காலேஜ்லாம் வருது. ட்ராவல் டைம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகுது மருதமலை போகிறதுக்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. டிக்கெட் ஃபேர் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. டிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வருது. சிட்டிலாம் தாண்டி வரதுனால கொஞ்சம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் டைம் ஆகுது. டிராஃபிக் இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ரீச் பண்ணிடலாம். சிட்டி லிமிட்லேருந்து அவுட்டர் வந்து அழகாக மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் லொக்கேட்டாக இருக்குது இந்த மருதமலை ஊர். மருதமலை பஸ் ஸ்டாண்டில் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம கோயிலுக்கு நடந்து போகிற மாதிரி இருக்கும். கோயில் இருக்கிற இடத்த பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு மலைக்குன்று மேலே தான் வந்து கோயில் லொக்கேட்டாக இருக்குது. இந்த கோயில் போகிறதுக்கு நம்ம நடந்து ரீச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பஸ் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. கோயில் சார்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம பஸ்லேயுமே போய்க்கலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தோம் அப்படின்னா கோயில் ஆர்ச் மாதிரி ஒன்று இருக்கும். அங்கேருந்து மலை மேலே போகிறதுக்கான பஸ் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க.
வேணுமா ஒன்று எல்லாம் நடந்து போகிறாங்க.
லெஃப்ட் சைடில் வந்து ஸ்டெப்ஸில் நடந்து போகிறதுக்கான வழி இருக்கும்.
இந்த பக்கம் பஸ் வரும்.
நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போக போகிறோம்.
பஸ்ஸு அப்படியே நிற்கிது.
நாங்கள் போனப்போ பஸ்ஸுக்கு பெருசாக க்ரௌட் எதுவுமே இல்லை. இந்த பஸ்ஸில் வந்து மலை மேலே போகிறதுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. நம்ம மேலே போகிறப்ப தனியாக டிக்கெட் எடுக்கணும், கீழே இறங்கும் போது தனியாக டிக்கெட் எடுக்கணும்.
பார்ப்போம்.
பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் பஸ் இருக்குது. மலை மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வரும். அதனால் பஸ்ஸு க்ரௌடு இருந்தாலும் க்யூ வேகமாக மூவ் ஆகி ஈஸியாக நம்ம வந்து மலை மேலே வந்து ரீச் பண்ணிடலாம். மலை அடிவாரத்துலேருந்து மலை மேலே போகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வந்து நம்ம பஸ்ஸில் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த மருதமலையில் இருக்க மலையை பொறுத்த வரைக்கும் அரிய வகை மூலிகைகளும் தாவரங்களும் வளருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வளர தாவரங்களை வச்சு நிறைய சித்த மருத்துவத்துக்கு, ஆயுர்வேத மருத்துவத்துக்குலாம் வந்து மருந்து தயாரிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதனாலே இங்கே இருக்க முருகரை நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா வந்து நோய்க்கெல்லாம் தீங்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மருதமலை கோயிலுக்கு படி வழியாக ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்ணூறு படி ஏறுற மாதிரி இருக்கும். முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆகும் மேலே ஏறி முடிக்கிறதுக்கு. ஸோ பஸ் ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னா பஸ்ஸில் போகிறது தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸில் மலை மேலே இருக்கிற கோயில் வாசல் கிட்ட வந்து நம்ம இறங்கிடலாம். சுத்தமான காற்றை சுவாசிச்சுட்டு இயற்கை அழகோட காட்சியளிக்கிற இந்த மருதமலை முருகர் கோயிலுக்கு நம்ம ரீச் பண்ணியாச்சு. பஸ் இறக்கி விட்ட இடத்துல நமக்கு ஸ்லிப்பர் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியும் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியுமே பக்கத்துலேயே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்து தவம் செஞ்சதாக நம்பப்படுது. அதனால இந்த மலையை வந்து சித்தர் மலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டியுமே வச்சுருக்காங்க. அண்ட் வந்து சின்னதாக ஒரு ஃபவுண்டைன் மாதிரியும் வச்சுருக்காங்க. அந்த ஃபவுண்டனுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி போகும். அது வழியாக தான் நம்ம என்ட்ரன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படிக்கிட்ட நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்கும் மலை மேலே இருக்க முருகரை பார்க்குறதுக்கு. இந்த ஐம்பது படி பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரிலாம் இருக்காது. ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏறணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள வந்து ஏறிடலாம். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீ தரிசனத்துக்கும் ஒரு லைனும் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு ஒரு லைனும் சொல்லிட்டு டிவைட் ஆகுது. ஆனால் நான் போகிறப்ப பெருசாக கூட்டம் இல்லாதனால வந்து நான் நார்மலாகவே வந்து ஃப்ரீ தரிசனத்துலேயே நடந்து போக ஆரம்பிச்சாச்சு.
இந்த மருதமலை முருகர் கோயில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு முருகர் சன்னதி இருக்கும். ஒன்று மலை மேலே உச்சியில் இருக்கும், இன்னொன்று வந்து படி ஏறனே வந்து லெஃப்ட் சைடில் ஒன்று வரும். இந்த முருகர் சன்னதி இருக்க சிலையை பொறுத்த வரைக்கும் பிரதான சன்னதியில் இருக்கிற முருகர் சிலையை விட இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். பதினஞ்சு சித்தர்கள் ஒருவான பாம்பாட்டி சித்தர் வந்து முருகருக்காக தவம் வந்திருக்காரு. அவருக்கு முருகர் காட்சி அளித்திருக்காரு. அதுக்கப்புறம் பாம்பாட்டி சித்தர் வந்து முருகரை வழிபட்ட இடம் தான் இந்த சின்ன சிலை இருக்கிற முருகர் சன்னதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரோட குகையுமே இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ போனப்போ மெயின்டெனன்ஸில் இருந்துச்சு. இல்லைனா அந்த குகையை போய் விசிட் பண்ணிட்டு வரலாம். நான் ஆல்ரெடி ஒரு தடவை போயிருக்கேன். ஸோ நீங்கள் போகிறப்ப முருகர் சிலையை வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் இந்த பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கோயில் வளாகத்திலே உயரமான இடத்துல இருக்கிற இந்த மூலவர் சன்னதி தான் நம்ம அடுத்து தரிசனம் செய்ய போகிறோம். தரிசனம் லைன் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தரிசனம், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் தரிசனம் சொல்லிட்டு ரெண்டு கியூ இருக்குது. நான் வந்து கூட்டம் பெருசாக இல்லாதனால ஜென்ரல் தரிசனத்துலேயே வந்து போயிட்டேன். ஸ்பெஷல் தரிசனத்துக்கு ஃபிஃப்டி ருபீஸாக ஹண்ட்ரட் ருபீஸான்னு தெரியல. ஆனால் நாங்கள் போன லைன் பக்கத்தில் போன உடனே வந்து எங்களை வந்து ஸ்பெஷல் தரிசனத்தோட லைனில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க. சூப்பராக வந்து முருகரை வந்து தரிசனம் செஞ்சுட்டு வந்தாச்சு. இங்கே இருக்க முருகரை தண்டாயுதமணி அப்படின்ற பேரில் வந்து அழைக்கிறாங்க. கருணை முகத்தோட காட்சியளிக்கிற முருகரோட சிலையை பார்த்ததுக்கப்புறம் நமக்குமே மன அமைதி கிடைக்கும். நாங்கள் போன அன்னைக்கு முருகருக்கு ராஜ அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இயற்கை அழகோட சுற்றிலும் மலையும் நடுவில் வந்து கோயிலும் அந்த சில்லுன்னு இருக்க கிளைமேட்டில் முருகனை தரிசனம் செஞ்சது ரொம்பவே சூப்பராகவும் மன அமைதியாகவும் இருந்தது. கோயில் கோபுரத்தில் இருக்க சிற்பக்கலைகளை பார்க்கும்போது அங்கே வந்து நுண்ணிய கலைத்திறன்களையும் புராண கதைகளை குறிக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. தரிசனம் முடிச்சுட்டு இந்த கோபுரம் வழியாக வெளியே வந்தோம் அப்படின்னா வந்து பிரசாத கவுண்டர் இருக்கும். இங்கே வந்து நம்ம பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது போக கோயிலே அன்னதான கூடமும் இருக்குது. எந்தெந்த டைமில் அன்னதானம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அன்னதான கூடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரசாத கவுண்டர் இருக்குது. அதில் வந்து ஃப்ரீயான பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. ஓவராலாக கோயம்புத்தூர் நீங்கள் வரீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த மருதமலை முருகர் கோயில் மிஸ் பண்ணாமல் வந்துட்டு விசிட் பண்ணிட்டு போங்க. தரிசனம் முடிச்சுட்டு ரிட்டனுமே வந்து நாங்கள் பஸ்ஸில் தான் இறங்கிட்டோம். இதுக்கான டிக்கெட் கவுண்டருமே பக்கத்தில் இருக்கும். அங்கே வந்து நம்ம டென் ருபீஸ் கொடுத்து டிக்கெட் எடுத்துக்கலாம். அண்ட் பஸ் ரிட்டர்ன் போகிறப்பமே கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு. நாங்கள் மலை இறங்கினதுக்கப்புறம் அந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் மருதமலை விசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சா ஒரு டென் ஓ கிளாக் போல் வந்து நீங்கள் மருதமலை ரீச் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. மலை அடிவாரத்திலே முருகர் ஃபோட்டோ, வேல், விபூதி, பஞ்சாமிர்தம் சொல்லி எல்லா கடைகளுமே இருக்கும். நீங்கள் வேணா நீங்கள் வாங்கிக்கலாம். தரிசனம் அண்ட் பர்ச்சேசிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அகைன் வந்து மருதமலை பஸ் ஸ்டாண்டுக்கு ரீச் பண்ணியாச்சு. இங்கேருந்து நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு பஸ் ஏற போகிறோம். பஸ் பொறுத்த வரைக்கும் டெப்போலேருந்து அடுத்தடுத்து வந்துட்டு தான் இருந்துச்சு. ஃப்ரீயாகவுமே இருந்துச்சு நாங்கள் ரிட்டர்ன் போகிறப்ப. பழமையும் இயற்கையும் சேர்ந்து இருக்கிற இந்த மருதமலை முருகர் கோயிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடமா தான் இருக்கும். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.